இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு சில பரிகாரங்களும் இந்த வீடியோவோட இறுதியில சொல்லியிருக்கோம். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை பெறணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். விருச்சிக ராசி அப்படிங்கிறது காலபுருஷர்களுக்கு 8வது ராசி. குளம், குட்டை, நீர் தேங்கி இருக்கிற நீரை குறிக்கக்கூடியது. இது விஷ சந்துக்கள் வாழக்கூடிய ஒரு ராசி என்பதனால நிறைய அமானுஷ்யமாக நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களை சொல்லலாம். 8ஆம் வீடு என்பதனால செவ்வாய் அதிபதி என்பதனாலும் கேது ராகு உச்சம் பெறக்கூடிய வீடு என்பதனாலும் அன்பு கரத்துவம் பெற்ற ஒரு ராசி என்பதனால நட்சத்திரம் பெற்ற ராசி மட்டும் இல்லைங்க, சந்திரன் நீச்சமாக கூடிய வீடும் இந்த விருச்சிக வீடு தான். அதனால் இதை ஒரு போராட்ட ராசி என்று பல பேர் சொல்லுவாங்க. பல ஜோதிடர்களும் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. விருச்சிக ராசி அப்படின்னாவே ஒரு கிரகம் நின்றால் அந்த கிரகங்களுக்கு பாவ உறவுகள் போராட்ட குணமாக பெரும்பாலும் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு தசா புக்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல ஒரு சொத்து தொழில் இவங்களுக்கு நல்லா அமையும். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால சொத்து சுகமே இல்லைனா கூட அந்த சொத்து சுகத்தை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் 3ல உச்சம் பெறார், அதே ராசியில் 5ஆம் அதிபதி நீச்சமாவதனால நல்ல ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அப்படின்னு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து அவ்வளோவா செட் ஆகாது. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறாங்கன்னா கூட பூர்வீக சொத்துல செஞ்சாங்கன்னா அவ்வளோ பெருசாக வருமானத்தையோ பெருசாக லாபத்தையோ எதிர்பார்க்க முடியாது. வெளியில் போய் ஏதாவது தொழில் ஒரு நிலம் வாங்கி அதில் பொருளோ ஒரு வியாபாரமோ செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். அதோடு கூட பூர்வீக சொத்து பெரும்பாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். ஒரு சில விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்து செட் ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்களுடைய தாயார் நல்ல ஒரு ஆன்மீகவாதியாக ஒரு ஆன்மீக சிந்தனை உள்ளவங்களாக இருப்பாங்க.
பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் சுய தொழில் தான் அதிகம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், தொழில் ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், விரயஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் என கிரக நிலைகள் வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய அறிவு திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களது பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ருசியான உணவு சாப்பிடக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு சுப நிகழ்வுலையாவது கலந்துக்கிட்டு உங்களுக்கு விரும்பிய உணவை ருசித்து சாப்பிடக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏற்படும். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு காரியத்தையும் ரொம்ப சாமர்த்தியமாக பேசி வெற்றி பெறுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தொழிலுக்காக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். நீங்கள் போடுற திட்டங்கள் எல்லாமே சாதகமாக அமைந்திருக்கு. அதனால் உங்களுடைய முடிவுகளும் நீங்கள் போடுற திட்டங்களும் சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வெளியில் எங்கேயாவது பயணம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் பயணம் போகும்போது வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதோடு கூட பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கு ஏற்ற நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். சுற்றத்தார்கள் வருகை இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்திற்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்வாக செயல்படுவீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்ப உறவுகளால் ஒரு சிலருக்கு வருமானம் கிடைக்கும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய அறிவு திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல பலனை பெற்றுத்தரும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அதோட கூட தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்விக்காக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. ஒரு சிலர்ல எதிர்காலத்தை மனதில் வச்சுட்டு ஒரு சில திட்டங்களை போடுவீங்க. அது சம்மந்தமாக மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிப்பீங்க. அந்த ஆலோசனை நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் இந்த விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செய்கிற விருச்சிகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக விருச்சிகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது விளையாட்டு சம்மந்தமாக மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கடந்த சில வாரமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை, சின்ன சின்ன இன்னல்கள், செலவு அதிகமாக இருக்கும், போதுமான வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை சிக்கல் எல்லாமே தீரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மற்றவங்க மூலியமாக சில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தாருடைய தேவைகளை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வாழ்க்கையில் கடந்த காலத்தில் சின்ன சின்ன கஷ்டங்களை அனுபவிச்சிருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக நம்மளுடைய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைங்க மூலிமா ஏதாவது ஒரு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ரொம்ப நாளாக எனக்கு தூக்கமே வரலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மன நிம்மதி இல்லாத இருந்ததுனால தான் அந்த இடர்பாடுகள், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு தூக்கம் வரும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு சிலருக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீடு, பூமி, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பூமி நிலம் வாங்கினீங்கன்னா கூட அதில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. வாழ்க்கை துணைக்கிட்ட சின்ன சின்ன விவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் முடிவெடுங்க. முக்கியமான முடிவுகளை மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசிங்க. டக்கு டக்குன்னு முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் கவனமாக முடிவெடுக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். ஒரு சில தடைகள் வர்றது கஷ்டம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன மன போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமையும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி என்பர்கள் வியாழக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். குடும்பத்தில் கூட நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. அதோட கூட முருகப்பெருமானை வழிபடுங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.